இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை எளிமையான முறையில் புரிஞ்சுக்கிறதுக்கு குரு அருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 5லேருந்து ஸ்லோகம் 14, 15, 16. முதல்ல ஸ்லோகம் 14. ந கர்த்ருத்வம் ந கர்மாணி லோகஸ்ய ஸ்ருஜதி பிரபுஹ ந கர்ம பல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. இதோட அர்த்தம், செயலின் உணர்வோ அல்லது செயல்களின் தன்மையோ கடவுளிடமிருந்து வருவதில்லை. கடவுள் செயல்களின் பலனையும் படைக்கவில்லை. இவை அனைத்தும் ஒருவரின் இயல்பான இயற்கையின் மூன்று குணங்களால் இயற்றப்படுகின்றன. The Lord neither creates the proprietorship agency nor the activities of the people, not even the connection with the results of activities. It is only the inherent natural tendencies that lead to action. அடுத்து ஸ்லோகம் 15. நாதத்தே கஸ்யசித் பாபம் ந சைவ சுக்ருதம் விபுஹ அஜ்ஞானேனாவ்ருதம் ஞானம் தேன முஹ்யந்தி ஜந்தவஹ. இதோட அர்த்தம், எங்கும் நிறைந்த கடவுள் யாருடைய பாபங்களிலும் அல்லது புண்ணியங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. ஜீவராசிகள் மாயைக்கு ஆளாகிறார்கள், ஏனென்றால் அவர்களின் ஞானம் அறியாமையால் மூடப்பட்டுள்ளது. The all-pervading Lord neither takes the sin nor the merits of anyone. Knowledge remains covered by the ignorance. Creatures are thereby deluded. அடுத்து ஸ்லோகம் 16. ஞானேன து ததஜ்ஞானம் யேஷாம் நாசிதமாத்மனஹ தேஷாம் ஆதித்யவஜ்ஞானம் பிரகாசயதி தத்பரம். இதோட அர்த்தம், தெய்வீக அறிவால் அறியாமையை வென்றவர்களுக்கு சூரியன் உதிக்கும் போது எல்லாவற்றையும் ஒளிரச் செய்வது போல உத்தமமான உன்னதமான அந்த பரம்பொருள் வெளிப்பட்டு ஒளிர்கிறது. To those whose ignorance is destroyed by the knowledge of the self, like the sun, their knowledge reveals that supreme reality. இப்போ இதோட விளக்கத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். பொதுவாக நமக்கு வர்ற துன்பங்களுக்காக நாம் ரொம்ப வருந்தி கடவுள்கிட்ட மன்றாடி, ஏன் எனக்கு மட்டும் இப்படி கஷ்டத்தை கொடுக்குறார் கடவுள் அப்படின்னு கேட்போம்.
அதே சமயத்தில் இந்த காரியங்களை எல்லாம் பகவான் தானே எனக்குள்ளே இருந்து செய்கிறாரு, எல்லாம் பகவான் செயல், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு இருக்கும்போது அந்த கர்ம காரியங்களோட பலன்களை, இன்ப துன்பங்களை ஏன் நாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு யோசிப்போம். இங்கே தான் பகவான் 14வது ஸ்லோகத்தில் இதுக்குண்டான பதிலை கொடுக்குறாரு. இதில் ஸ்ருஜதி பிரபுஹு அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு கடவுள். பிரபுனா கடவுள், சுஜதினா உருவாக்குதல், கிரியேட்ஸ் அப்படின்னு அர்த்தம். கர்த்திருவம் அப்படின்னா செய்யும் உணர்வு, டூவர்ஷிப், ப்ரொப்ரைட்டர்ஷிப். கர்மானி அப்படின்னா ஆக்டிவிட்டீஸ், செயல்கள். அதாவது பகவான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கர்ம காரியங்களையும் அதை செய்யும் உணர்வு உரிமையையும் ப்ரொப்ரைட்டர்ஷிப் கடவுள் உருவாக்குறது இல்லை. செயலின் உணர்வோ அல்லது செயல்களின் தன்மையோ கடவுள்கிட்ட இருந்து வர்றதில்லை. கடவுள் செயல்களின் பலனையும் படைக்கவில்லை. The Lord of the body does not create agency nor actions. இந்த செயல் மற்றும் செயல் உணர்வு, the activities and the doership, இது எல்லாமே ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. அதாவது ஸ்வபாவம் அப்படின்னா ஸ்வயம் ப்ளஸ் பாவம், ஒருவருடைய சொந்த இயல்புனால தான் நாம் இயங்குகிறோம், செயல்படுறோம். It is a nature of that individual that acts. இது அவரவர் குணத்தின் அடிப்படையில் இருக்கும். சத்துவகுணம், ரஜோகுணம், தாமச குணத்தின் தாக்கத்தால் தான் செயல்படுறோம். இந்த கான்செப்டை ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கிரிக்கெட் கேமை எக்ஸாம்பிளாக எடுத்துக்குவோம். இந்த விளையாட்டில் பேட்ஸ்மேன் பந்து அடிக்கிறார், அது 6ஆவோ 4ஆவோ போகுது. அவர் செஞ்சுரியோ இல்லை டக் அவுட்டாவோ ஆகிறார். இதில் அந்த பந்தை அடித்து ஆடுற உரிமை, ஃப்ரீடம் அந்த பேட்ஸ்மேன் கிட்ட இருக்குது. ஆனால் 6, 4 அவுட் டெசிஷன் கொடுக்கறது அந்த umpire, match referee, third umpire கிட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த விளையாட்டை விளையாடுற சூழ்நிலை, அந்த பந்தை அடித்து ஆடுற சாய்ஸு, இது எல்லாமே நாம் பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய காரிய பலன்களால் நம்ம சுபாவத்தினால நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு. நமக்கு அவுட்டு கொடுக்குற அந்த அம்பையரை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம மனித வாழ்க்கையில் அந்த கடவுள் நியாயம் அநியாயம் பார்த்து தீர்ப்பு கொடுக்குற ஒரு அம்பையராக மட்டுமே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காரணத்தினால தான் நாம் செய்கிற செயல்களால் உண்டான பாவ புண்ணியம் கடவுளுக்கு சேராமல் நமக்கு சேருது. எங்கும் நிறைந்த கடவுள் யாருடைய பாவங்களிலும் அல்லது புண்ணியங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி கொள்வதில்லை. நாம தான் நம்மளோட இக்னோரன்ஸால் நமக்கு வெளியே தெரிகிற இந்த உடம்பு தான் நான் அப்படின்னும் வெளியே தெரிகிற எல்லா பொருட்களின் மாயைக்கு மயங்கி விழுந்துடுறோம்.
நம்ம ஞானம் இந்த இக்னோரன்ஸ் அப்படிங்கிற அறியாமையால் மூடப்பட்டுள்ளது. Knowledge is enveloped by our ignorance, thereby we are deluded அப்படின்னு ஸ்லோகம் 15 பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். அதே சமயம் சூரியன் தோன்றும் போது அந்த சூரிய பிரகாசத்தில் ஆதவனோட ஒளியில எப்படி இருள் டார்க்னஸ் விலகுதோ, எப்படி தீய எண்ணங்கள் அந்த நல்ல எண்ணத்தால் விரட்டப்படுதோ, இறை நினைவு வந்த உடனே ஒழியுதோ, அந்த மாதிரி ஞான பிரகாசத்தில் நம்ம அறியாமை விலகும். அப்படி நம்ம அறியாமை விலகும்போது தத்பரம் அப்படிங்கிற அந்த பரபிரம்மன் நிதர்சனம் சத்தியம் வெளிப்படும் அப்படின்னு பகவான் ஸ்லோகம் 16 சொல்றார். The ignorance is destroyed by the supreme knowledge of the self, like the sun, supreme reality is revealed. இதைத்தான் நம்ம சுத்திகரிப்பு பயிற்சி மூலமாக தினமும் அந்த இறை தூய்மை நம்ம உடம்புல நுழைஞ்சி இம்பியூரிட்டிஸை வெளியில் போகிறதா சிந்தனை பண்ணுறோம். Current of purity coming from the source of all creations is entering our body, saturating every particle, emanating purity அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்படி பண்ணுறதால நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு அணுவும் தூய்மை அடைஞ்சி நம்ம தேகமே பிரகாசிக்கும். இப்படி நாம் இருள் விலகி ஞான பிரகாசம் நிறைஞ்சு சத்தியம் தெளிவோம். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.